Hello world for ever. நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய காயங்கள், புண்கள், இல்லைன்னா அறுவை சிகிச்சை, இல்லைன்னா எலும்பு முறிவு, இந்த மாதிரி ஏற்பட்ட பிறகு வந்து எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோம், அதாவது மெடிசன் மட்டும் கிடையாது, நம்ம ஒரு சில உணவு முறைகளை வந்து கையாளுறது மூலியமா, நம்ம சாப்பிட்றது மூலியமா அந்த புண்கள், அந்த காயங்கள் அது வந்து ஈஸியாக வந்து க்யூர் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Statement. So நம்ம சாப்பிடக்கூடிய இந்த உணவுப் பொருள்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம இப்போ எத்தனை கிலோ வெயிட் இருக்கோம், இப்போ 40 கிலோ வெயிட் இருக்கோம்னா 40 கிராம். ஸோ ஒரு கிலோவுக்கு 1 கிராம். ஸோ அந்த அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புரதம். ஸோ இப்போ 65 கிலோ இருக்கோம்னா 65 கிராம் புரதம், புரோட்டீன் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி டைமில் வந்து புரோட்டீன் நிறைந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முட்டையில் வந்து நல்ல புரோட்டீன் நிறைந்தது தான் முட்டை வந்து. ஸோ அது போக முட்டையில் வந்து பல சத்துக்கள் இருக்குது, செலினியம் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் முட்டை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இந்த காயங்கள், இந்த மாதிரி புண்கள், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி இருந்த பிறகு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒமேகா 3, அதாவது மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் கடல் மீன்களில் வந்து ஒமேகா 3 கொழுப்பு மீன்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி மீன்களை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒமேகா 6 மட்டும் தான் நம்ம உடம்புக்கு வந்து கெடுதி. ஸோ ஒமேகா 3 வந்து மீன்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை பழம், ஆப்பிள், பெர்ரி பழங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து நம்ம காயங்களை வந்து ஆற வைக்கும். ஸோ அது போக ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது கீரைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பச்சை கீரைகள், காய்கறிகள், கேரட், பீட்ரூட், ஸோ இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது மூலியமாகவும் அந்த உடம்புல உள்ள காயங்களை வந்து ஈஸியாக வந்து க்யூர் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து நிறைந்த பொருட்கள், அதாவது கார்போஹைட்ரேட் வந்து நிறைந்த பொருட்களை வந்து இந்த மாதிரி புண்கள், காயங்கள் இருக்கும்போது வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த மாவுச்சத்து பொருட்கள் எடுக்கிறத வந்து கம்மி பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். பட் வந்து இந்த மாதிரி காயங்கள், இந்த மாதிரி டைம்ல வந்து மாவுச்சத்து நிறைந்த பொருட்கள் எடுத்துக்கலாம். ஸ்வீட் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதுபோல் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஸோ அந்த மாதிரி கிழங்கு அதுவும் வந்து ஒரு மாவுச்சத்து பொருள் தான். பட் அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு கார்போஹைட்ரேட்டான ஃபுட்டு. ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம். புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஸோ இதுக்கு அடுத்து கடல் மீன்கள், ஸோ இதெல்லாம் வந்து அதுபோல் இறைச்சியும் வந்து எடுத்துக்கலாம். இதனால வந்து புண்கள் வந்து காயங்கள் வந்து ஈஸியாக வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ ஸ்டடி வந்து சொல்லப்படுது, நான் சொல்லலை. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அன்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.